ஹாய் அக்கா, வணக்கம் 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 வணக்கம். Welcome to Vijay FUN. பரவாயில்ல, நான் சொன்னேன், நீங்கள் இப்போ லைவ் போட்டீங்க. ஆமாம், போராக இருந்துச்சா லைவ் போட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா ஃபேஸை காட்டுற கூட்டத்தை பார்த்தீங்களா? செம்ம கூட்டம்ல, 50 பேர் இருந்தாங்க உங்கள் லைவில். என்ன அப்படி வரத்தான் செய்யும். ஸோ எனக்கே சங்கடமாக இருந்துச்சு, நம்ம சொன்னாலும் உங்களை எப்படி போட்டாங்களே அப்படின்னு. உங்கள் விருப்பம் போல செய்யுங்க. நானுமே யாருக்கும் எந்த இது சொல்ல விரும்பலை. ஏன்னா நம்ம சொல்கிறது தவறாக போய் முடிஞ்சிட்டா அது ரொம்ப மனசை பாதிக்கும். ஸோ அதுக்கெல்லாம் அசர மாட்டான் அந்த விஜய். ஓகேவா? எப்பவுமே ஹாப்பியாக இருப்பான். ஹாப்பிக்கு மட்டும்தான் விஜய்க்கு வழி. அதான் நானும் சொல்கிறேன், வீஸ் போகும். நீங்கள் சேனல் வச்சு இம்ப்ரூவ் பண்ண நினச்சா அதை பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. Thank you thank you. என்னை பொறுத்தல வந்து லைவுக்கு ஒரு ஆள் இருந்தாலும் எனக்கு பெருமையாக நினைக்கிறேன், போதும் எனக்கு. நல்லா பேசுகிறவங்க ஒருத்தன் வந்தாலும் எனக்கு போதும், எனக்கு அதுவே உங்கள் ஒரு சந்தோஷம். இங்கே ஆம்பளைக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் கேர்ள்ஸ் எங்கிட்டு பாதுகாப்பு இருக்கும்? ஒரு ஆண் தனியாக போனதாலும் பாதுகாப்பு இல்லை இப்படிக்கு. வா, 1383 வீஸ். பார்த்தீங்களா? சூப்பர். ராஜானே வணக்கம் வணக்கம். Welcome to Vijay FUN. Welcome welcome. 26. Thank you thank you thank you. மதிய வணக்கம். மதியம் ஆயிடுச்சா? வா, ஆமாம் ஆயிருச்சு.
இப்போ நம்ம புதுசாக ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதுதான் கேம்பர் வேன் சீரிஸ். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ பாருங்க, இதோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வியூ பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி டிசைன் வந்து டிசைன் பண்ண ஒரு வெஹிக்கிள்.
அதுக்கு தான் பவர் இருக்குது. அது முகத்துக்கு ஒரு மனுஷனுக்கு பவர் இருக்குது. நீங்கள் வெறும் ஃபோட்டோ காட்டி போட்டிங்கன்னா ஆள் யாரும் வர மாட்டாங்க. முகத்தை பார்த்தோன்னா முகத்தை பார்த்து அழகை பார்த்து வருவாங்க.
எல்லாமே இருக்கு.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. சீட் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக எலக்ட்ரிக்கல் ப்ளஸ் நம்ம
என்ன செய்யணும் உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் சொல்லுங்கள்? ஒரு ஆண் தைரியமாக போகிறதுக்கு பயமாக இருக்கு இப்போ. அப்போ அப்படி இருக்கல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை அதுவும் மனுஷனுக்கு பாதுகாப்பு இல்லை, அவ்வளோதான். பொதுவாக சொல்ல போனால் மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை.
உண்மையிலே வந்து
நல்ல மனிதர்களுக்கு தான் முக்கியமாக. கெட்டவங்க பாதுகாப்பாக தான் இருக்காங்க. நல்லவங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை என்னை பொறுத்தவரை.
சந்தோஷம்.
ம். இருக்கா? இருக்கு இருக்கு. வடிவேல் காமெடி தான் இருக்கு, இருக்கும். ஒரு படத்தில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அட பாவி குறுகுன்னு பார்க்குறானே, அந்த மாதிரி தான். இவன் பார்க்குற பார்வையை பார்த்தா இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. டேய் இவன் மட்டும் என்ன இப்படி பார்க்குறான், டேய் என்னடா குறுகுன்னு யோவ் என்னையா குறுகுன்னு பார்க்குறேன், இதுதான் கொரில்லா செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காமெடி தான் ஞாபகம் வருது எனக்கு. டேய் இவன் மட்டும் என்ன குறுகுன்னு பார்க்குறான், அட பாவி அவனான நீ. ஆ. அப்படிதான் என் லைவ்லேயும் ஓடுது. என் லைவ்லேயும் அப்போ வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கும். நானும் பார்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் போடும்போது நடந்துச்சு. இப்போ ஒரு 11 மணிக்கு போடையில் நடந்துச்சு, 11:30க்கு.